அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, சமீபத்தில் தென்காசி மாவட்டத்தில் வடகரை என்ற கிராமத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயற்குழு உறுப்பினர் க. கனகராஜ் அவர்கள் பொதுக்கூட்டத்திலே உரையாற்றினார்கள். அந்த கூட்டத்திலே இந்துத்துவா கொள்கை மற்றும் கார்ப்பரேட் கொள்கைகளை கண்டித்து அந்த கூட்டத்திலே உரையாற்றினார். இந்துத்துவா கொள்கையான மதவெறியை தூண்டுவது, மக்களை பிரிப்பது, சிறுபான்மை தலித் மக்களை அச்சுறுத்துவது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை போன்ற இந்துத்துவா கொள்கைகளை மத்தியிலே ஆளுகின்ற பிஜேபி அரசானது அமுல்படுத்தியதை மக்கள் மன்றத்திலே தோழர் க. கனகராஜ் அவர்கள் உரையாற்றினார்கள். அது மட்டுமல்லாமல் கார்ப்பரேட் கொள்கையான மக்களிடம் ஜிஎஸ்டி வரியை பிடுங்கிக் கொண்டு கார்ப்பரேட்டுகளுக்கு கொடுப்பது, அது மட்டுமல்லாமல் கார்ப்பரேட்டுகளுக்கு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்வது, இப்படிப்பட்ட கொள்கைகளை அமுல்படுத்தி கொண்டிருக்கும் பிஜேபி அரசை கண்டித்து தான் பொதுக்கூட்டத்திலே பேசினார். அது மட்டுமல்லாமல் மக்களை சீரழிக்கின்ற இப்படிப்பட்ட கொள்கைகளை முறியடிக்க வேண்டும் என்று பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தோம். அந்த போராட்டத்தின் ஊடாகவே ஏராளமான விஷயங்களில் வெறும் ஆங்கிலேயன் வெளியே போக வேண்டும் என்று மட்டும் சொல்லவில்லை. ஆங்கிலேயன் வெளியே போனால் இந்தியா என்ன மாதிரியான நாடாக இருக்க வேண்டும் என்பது குறித்த விவாதங்களும் நடந்து கொண்டே இருந்தது. குழந்தை திருமணம் இருக்கக்கூடாது, கணவன் இறந்தால் உடனடியாக மனைவியை அந்த சிதையிலேயே போடுகிற உடன்கட்டை ஏறுதல் என்பது இருக்கக்கூடாது, தலித் மக்கள் மீது நடத்தப்படுகிற அந்த பாகுபாடுகள் ஒடுக்குமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும், இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்த விவாதம் நடந்தது. இது மதச்சார்பற்ற ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும் என்று விவாதம் நடந்தது. இல்லை இல்லை, இது ஒரு மதம் சார்ந்த நாடாக இருக்க வேண்டும் என்று நடந்தது. இப்படி ஏராளமான பேர் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டே இருந்தார்கள். இதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. சாதாரணமா இருக்கிறவர் நினைக்கலாம், ஒரு அரசமைப்பு சட்டத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், நான் அப்படி ஒரு பேரையே கேள்விப்பட்டதில்லையே, அல்லது நான் கேள்விப்பட்டு இருந்தாலும் எனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? நமக்கு இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளையும் எங்கிருந்து நாம் பெறுகிறோம்? அரசமைப்பு சட்டத்தில் பெறுகிறோம். இந்த கூட்டம் நடத்தலாமா கூடாதா?
ஒவ்வொருவரும் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு இடம் இருக்கிறது. எனவே அதற்கான உரிமை இருக்கிறது. பேச்சுரிமை, எழுத்துரிமை, கல்வி கற்கும் உரிமை, வழிபாட்டு உரிமை, இப்படி ஏரா எல்லா உரிமைகளும் எங்கிருந்து நாம் எடுக்கிறோம் என்றால் நம்முடைய அரசமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கிறோம். இந்த அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் இந்தியாவில் முதல் முதல் நம்முடைய தேர்தல் நடக்கிறது. ஆனால் தேர்தலுக்கு முன்னதாகவே அரசியல் நிர்ணய சபை என்று ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த அரசியல் நிர்ணய சபை இந்தியா முழுவதற்கும் போனார்கள். இந்த அரசமைப்பு சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இதிலெல்லாம் பெரிய விவாதங்கள் நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவில் இந்த அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இந்தியா குடியரசாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அன்றிலிருந்து அரசமைப்பு சட்டம் தான் நமக்கு வழிகாட்டு முறையாக இருக்கிறது. இந்த அரசமைப்பு சட்டம் இது மேம்படுத்தப்பட வேண்டும், இதில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். இப்ப மார்க்சிஸ்ட் கட்சி என்ன சொல்லுது? வேலை செய்யும் உரிமையை அடிப்படை உரிமையாக்க வேண்டும் என்று கோருகிறது. அப்ப அரசமைப்பு சட்டத்தை மாற்றணும். அடிப்படை உரிமைனா என்ன? ஒருத்தர் படிச்சுட்டு வந்தார்னா அவருக்கு வேலை கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கானது? அரசாங்கத்துக்கானது. சரி, வேலை கொடுக்க முடியவில்லை என்றால் என்ன செய்வது? வேலை இல்லா காலத்துக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும். எனவே அடிப்படை உரிமையாக்கு என்று கோருகிறோம். அந்த காலத்தில் மூன்று பெரும் பிரிவுகள். இந்த நாடு அரசமைப்பு சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று மூன்று பிரிவுகள் இருந்தது. ஒன்று காங்கிரஸ், இது மதச்சார்பற்ற ஜனநாயக நாடு என்பதோடு அது நிறுத்தி கொண்டது. அன்றைக்கு இருந்த முஸ்லிம் லீக்கும் இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் ஓடு அன்றைக்கு நெருக்கமாக இருந்த அகில இந்திய இந்து மகா சபாவும் இல்லை, நாடு மத அடிப்படையில் ஆளப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். மார்க்ஸ் அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கட்சி இல்லை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் இயக்கம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் காந்தி தேசத்திற்கும் பூரண சுதந்திரம் என்கிற கோரிக்கையை காங்கிரசும் மகாத்மா காந்தியும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அகமதாபாத்தில் நடந்த காங்கிரஸ், அப்போ காங்கிரஸ்ல எல்லாரும் இருந்தார்கள், எல்லா கட்சியினரும் அதுல இருப்பாங்க, அதே போல தனித்தனியாகவும் செயல்படுவாங்க. ஒருத்தர் எந்திரிச்சு போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் பூரண சுதந்திரம் வேண்டும் என்பதை காங்கிரஸ் தன்னுடைய முழக்கமாகவும் போராட்டத்திற்கான இலக்காகவும் வைக்க வேண்டும் என்று பேசினார், முன்மொழிந்தார். இன்னொருவர் எழுந்து போய் அதை ஆதரித்தார். சரி, ஒருத்தர் முன்மொழிந்தால் இன்னொருத்தர் ஆதரிப்பார், அது இயல்புதானே நமக்கு தோணும். ஆனா என்னன்னா, விடுதலை போராட்ட காலம் முழுவதும் இந்தியர்களுடைய உணர்வு எப்படி இருந்தது என்பதை காட்டுகிற விதமாக அது இருந்தது. பூரண சுதந்திரம் என்பதை காங்கிரஸ் மாநாட்டில் முதல் முதல் முன்மொழிந்தவருடைய பெயர் மௌலானா ஹசரத் மொஹானி. மௌலானா ஹசரத் அவரை பத்தி பிறகு சொல்லலாம். அதை வழிமொழிந்த ஒருத்தர் இருந்தார். அவர் பேரு சுவாமி குமரானந்தா. காவி உடை தரித்து துறவரம் போன்ற மனிதர். துறவரத்தில் இருக்கிற போதே போய்கொண்டு இருக்கிற போது அடுத்த பிறவி ஒன்று இருக்கட்டும், ஆனால் இந்த பிறவியில் மக்கள் படுகிற கஷ்டங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்றால் நான் நேரடியாக களத்தில் இருக்க வேண்டும் என்று அந்த காவி உடையோடைய கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்துட்டார். அதுக்கு பின்னால அவர் இருந்தார். ஆனா என்னன்னா, ஒரு மௌலானா முன்மொழிய ஒரு